குருவே சரணம். இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்ன அப்படின்னு கேட்டா, உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கும், உங்கள் வாழ்க்கை எப்படி இருக்கிறது, இனி வரப்போகும் நேரம் எப்படி உள்ளது. இந்த வீடியோவை பார்த்துட்டு இருக்கிறவங்க ஏதோ ஒரு குழப்பத்துல இருக்காங்க. என்ன அப்படின்னா, நான் செய்யறது சரியா, நான் அடுத்து என்ன நடவடிக்கை எடுக்கலாம் அப்படின்னு சுய பரிசோதனை அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த சுய பரிசோதனை செய்யறாங்க. எனக்கு என்ன தெரியும், நான் என்ன செய்யலாம், நான் ஒரு முதலீடு போடலாமா, அதுல எனக்கு சக்சஸ் வருமா, இல்லை இது வரைக்கும் கடந்து வந்த பாதைகள்ல எனக்கு ஒரு பாடம் கற்பிக்குமா அப்படின்னு சொல்லிட்டு அவங்களுக்குள்ள அவங்களே யோசிக்கிறாங்க அப்படிங்கிறத சொல்லலாம். இது எல்லாருக்கும் பொருந்தல அப்படின்னு தயவு செஞ்சு நினைக்காதீங்க. நீங்க எந்த ஒரு விஷயத்துல இப்போதைக்கு ஃபோக்கஸ் பண்றீங்களோ அதை பத்தி நல்லா ஆராய்ஞ்சி அதுக்கப்புறம் இறங்குங்க அப்படிங்கறத தான் நமக்கு சொல்றாங்க. உங்களுக்கு அதை பத்தின எவ்வளவு நாலேஜ் இருக்கு, சுய பரிசோதனை தேவை அப்படிங்கிறத சொல்றாங்க. ஏன்னா இது நேர்மறையா வந்துச்சு அப்படின்னு சொன்னா இருக்குன்னு அர்த்தம். தலைகீழா வந்ததுனால சுய பரிசோதனை செய்ய வேண்டியது அவசியம் அப்படிங்கிறாங்க. அடுத்த கார்டு பாருங்க, இதுவும் உங்களுக்கு தலைகீழா தான் வந்திருக்கு, ஃபோர் ஆஃப் பெண்டகல்ஸ். அப்ப முதலீடு போடுறதுல கொஞ்சம் கவனம் தேவை. இன்னைக்கு நம்ம பாக்குறது உங்களோட வாழ்க்கை சம்பந்தமானது, அதாவது அடுத்த கட்ட நடவடிக்கைகள் என்ன எடுக்கலாம் அப்படிங்கிற ஒரு எண்ண ஓட்டம் உள்ளவங்களுக்கு கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. முதல்லயே யோசனை செய்ய வேண்டும்னு வந்தது. ரெண்டாவதும் ஃபோர் ஆஃப் பெண்டகல்ஸ் வந்திருக்கு. இது என்ன சொல்லுது அப்படின்னு சொன்னா, கட்டாயம் பொருள் விஷயத்துல இன்னும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருங்க. எடுத்தோம் உடனே செஞ்சோம் அப்படிங்கிறது இங்க வேண்டாம் அப்படிங்கறத சொல்றாங்க. ஏதாவது தொழில் தொடங்கலாம் அப்படிங்கிற ஐடியாவில் இருக்கீங்க போல இருக்கு, கொஞ்சம் யோசிச்சு செய்யுங்க. அப்படி இல்ல கடன் வாங்கலாமா அப்படின்னு ஐடியாவில் இருந்தாலும் யாருகிட்ட வாங்குறோம், கொடுக்கறப்ப நம்மள்ட்ட அழகா பேசுவாங்க, அதே சமயம் அவர்கள் எப்படியாப்பட்டவர்கள்ங்கிறதையும் பார்த்து வாங்குங்க. வந்திருக்கிறது டென் ஆஃப் பெண்டகல்ஸ். சூப்பருங்க. அதே தான் சொன்னோம், யாரோ ஒருத்தவங்க ஒரு முதலீட்டு போட்டு தொழில் தொடங்குறது இல்ல ஃபியூச்சர்ல வேலையை பத்தி யோசிக்கிறது தான் நிறைய இந்த கார்டை பாக்குறீங்கன்னு நினைக்கிறோம். உங்களை முதல்ல ஆராயுங்க. உங்களுக்கு என்ன தெரியும், அதுக்கு எவ்வளவு கெப்பாசிட்டி இருக்கு, இது நம்மளால முடியுமா அப்படிங்கறத யோசிச்சுக்கிட்டு நீங்க செஞ்சீங்க அப்படின்னு சொன்னா உண்மையிலேயே உங்களுக்கு லாபம் அப்படிங்கிறது வருங்க. ஃபோர் ஆஃப் பெண்டகல்ஸ்க்கு அடுத்து டென் ஆஃப் பெண்டகல்ஸ், அதுவும் கரெக்டான இடத்துல வந்திருக்குது. ஸோ கவலைப்பட வேணாம், நிச்சயம் வெற்றி பெறுவீர்கள் அப்படிங்கிறதையும் சொல்லுது. ஆனா இதுக்கு முன்னாடி நீங்க கொஞ்சம் பிரச்சனைகளை சந்திச்சிருப்பீங்க. அதாவது ஒரு முதல் போட்டோ இல்ல ஏதோ ஒண்ணு செஞ்சு கொஞ்சம் செலவாயிருக்கும். அதனால இப்ப யோசிச்சு செய்யுங்க அப்படிங்கறத சொல்லுது. அடுத்த கார்டு நமக்கு என்ன வருது அப்படின்னு பார்ப்போம். நல்ல கார்டு தாங்க, சக்சஸ் அப்படிங்கிறது தான் வருது. குயின் ஆஃப் பெண்டகல்ஸ். அப்ப தைரியமா உங்க முயற்சி போடுங்க. ஃபியூச்சர் உங்களுக்கு ரொம்ப சூப்பரா இருக்கு. முதல் ரெண்டு கார்டு மட்டும்தான் கொஞ்சம் தலைக்கீழா வந்துச்சே தவிர அடுத்த கார்ட்ஸ் ரொம்ப நல்லா வந்திருக்கு. உங்க முயற்சிகள்ல தடை வருது அப்படின்னு நீங்க பயப்படாதீங்க. தொடர்ந்து முயற்சி பண்ணுங்க, கண்டிப்பாக வெற்றி இருக்கு. ரொம்ப சீக்கிரத்துல வெற்றி உங்கள் வசம் ஆகும். ஓரளவுக்கு எல்லாமே நமக்கு ஒரு சக்சஸான கார்ட்ஸ் தான் வந்திருக்கு. பயப்படுறதுக்கு எதுவுமே இல்லை, நல்ல கார்ட்ஸ் தான். தைரியமா துணிஞ்சு நீங்க உங்க வேலைகளை இறங்குங்க. கண்டிப்பா நம்ம கொஞ்சம் தடைகள்னு பேசணும். இங்க பாருங்க, அதே தான் நமக்கு வந்திருக்கு. உங்களோட தடைகளை தாண்டி நீங்க செய்யறப்ப நிச்சயம் உங்களுக்கு நல்ல ஒரு பெனிஃபிட் கிடைக்கும் அப்படிங்கிறது தான் நமக்கு இங்க பிரபஞ்சம் சொல்லுதுங்க. ஏன்னா இங்க டென் ஆஃப்ஸும் வந்துட்டு ஃபோரும் வந்துருச்சுங்க, இங்க குயினும் வந்துட்டாங்க. ஸோ எல்லாம் ஆல்மோஸ்ட் எல்லாமே ஒரு நல்ல கார்டு தான். உங்கள் சுய பரிசோதனை அப்படிங்கிறது இங்க ரொம்ப இது இருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க நிறைய தடைகளை தாண்டி வந்திருக்கீங்க அப்படிங்கிறதும் தெரியுது. எங்கேயோ ஒரு இடத்துல ஆஹ் உங்களை நீங்க வந்து அஜாக்கிரதையா இருந்திருக்கீங்க. அதை இப்ப பண்ணாதீங்க, உங்களை நீங்க சரி செய்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறது தான் பிரபஞ்சம் உங்களுக்கு சொல்லுது. கண்டிப்பா காத்திருக்கீங்க, ரொம்ப நாளா இந்த வேலையை முடிக்கணும், இதை செய்யணும் அப்படிங்கறத காத்திருக்கீங்க அப்படிங்கறது தெரியுது. இதுல சக்சஸ் வருமா, இதை நம்ம செஞ்சோம்னா இது நமக்கு சரியாகுமா, நம்ம போற எஃபோர்ட் நமக்கு கிடைக்குமா அப்படின்னு ரொம்ப நாளா காத்திருக்கிற மாதிரி தெரியுதுங்க. இது நிச்சயம் உங்களுக்கு சக்சஸ் ஆகும். நிறைய பேர் ஏமாந்து கூட போயிருந்திருக்கலாம். ஒரு விஷயத்தை நம்பி அவங்களுக்கு வந்து நான் முழு எஃபர்ட் போட்டு வேலை செஞ்சேன், ஆனா எனக்கான ஒரு அங்கீகாரம் கிடைக்கல அப்படின்னு இதுல பார்க்கக்கூடியவங்கள்ல இருக்காங்க. அதனால இனி வரும்போது உங்களை நீங்க கண்டிப்பா தயார்படுத்துங்க, அதற்கான எஃபோர்ட் போடுங்க, கண்டிப்பாக லாபம் உங்களுக்கு கிடைக்குது. இதற்காக வர வேண்டிய தடைகளை கொஞ்சமும் யோசிக்காதீங்க. நல்ல நேரம் காத்துக்கிட்டு இருக்கு. வாழ்த்துக்கள் ஆயிரம்.